ஏ விஜி, நீயே மூடு
நீங்க செய்வீங்க.
லைட்டை ஆஃப் பண்ணுமே.
அண்ணே
ஆமா, லைட்டை நிப்பாட்டினா ஒரு மணி நேரம் ஜொலிச்சிருவான்.
அண்ணே,
இன்னைக்கு மாத்திரை ஓட்டிருக்கேன் விஜி.
எனக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் கிடைக்குமா?
என்ன மாத்திர
எனக்கு மூலம்
மூலமா? ஐயோ,
அடி பச்சை முண்டை.
போன வீணா போன முண்டை, உதுத்த முண்டை.
அடே மண்டே பாரு ஆந்த மாதிரி.
மண்டைய பாக்காத என் வீட்டு
எனக்கு ஆஃப் டே லீவ் வேணும் சார்.
எங்களுக்கு வழி தெரியாம தான் உட்கார்ந்துருக்கோம்.
களம் அடு வந்துருச்சு, கரவ மாட்டா காணாமடி.
காலம் மரம் வந்துருச்சு, கரவ மாட்டே காண மாட்டியே.
கண்டு போட்டதுக்கு அப்புறம் இளங்கோடிய ஆலமரத்துல கட்ட மேடைய சாச்சியோட புற குச்சிக்காரி முண்டை.
ஆத்தி
போனா வீணா போன வாயில முடிஞ்சா மோது.
இளங்கொடி கட்டி விடுறேன் ஆலமரம் அந்த அடி அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு. இன்னில இருந்து நீ எனக்கு அத்தாச்சி.
ஏன்னா உள்ள அக்கா அக்கான்னு கூப்பிடுறேன், திடீர்னு அத்தாச்சி முறைய மாத்துறீங்க.
ஏ உனக்கு மடுவு நல்லா இருக்க.
மடுப்பு நல்லா இருக்கா? புடிச்சு இழுத்து போடாத, கையோட வந்துரும்.
கண்டங்கிறது கண்டங்க.
நீ ஏன் இந்த பாடுபடுத்துற, அடுத்து என்ன பாடுபடுத்த போதோ?
ஆண்டி ஆண்டி ஆண்டி, உங்க வீட்டுக்காரர் உங்களை எப்படி செய்வாரு?
என்னடா என்னடா? எங்க வீட்டுக்காரர் ஒரு மணி நேரம் செய்வாரு, நீ செய்வியா?
நீக்குறக்காரனை செத்துருவாங்கடா அவள்கிட்ட. ஐயோ
செய்ய முடியாத செத்து தொலை.
ஐயோ, இன்னைக்குன்னு வார்த்தை உளிய கொண்டு வராம.
ஐயோ கடவுளே,
ஐயோ ஐயோ, நான் ஒரு ஆள் என்ன செய்ய ஐயா? ஒரு அஞ்சு பேர் வாங்கய்யா, தூக்கி கொண்டு போய் அடக்க முடியும்.
பத்து பேரை கூப்பிடு. ஏய் யார? அடப்பா,
ஐயா ஆளுக்கு முட்டை வெட்டி திம்பமையா வாங்கய்யா. என்னால எத்த தண்டி பணக்காய திங்க முடியாது.
அப்புறம் திங்க வேணா நாடு சாவு.
நாட்டுக்கு செத்தாலும் நீ தொங்குனா மூங்கி மரமே ஒடிஞ்சிரும் மடி. ஆடி பிறகு தண்ணி முண்டை. விஜி, இந்த வெயில் இந்த வெயிலுக்கு உன் தண்ணி பழத்தை வச்சு என் ஆம்பளைய நீ ஏமாத்தி தர்ற விதை பிதிங்கிறான்.
என்னடா தம்பி ராதா, ஏமாத்துறதா என் பொழப்ப. நான் புடிச்சு கொட்டையை அறுத்து விடுவேன்.
வா உள்ள போய் செய்வோம்.
வா செய்வோம் வா.
வேணாம் வேணே சென்னையாக பாக்குறா. நான் காப்பு கட்டியிருக்கேன்.
நான் காப்ப அவுத்துருவேன்.
அடி காளி சக்காளத்தி மலை. விஜய், எனக்கு இன்னொரு இது இருக்கு.
எனக்கு நாலு இருக்கு.
இலச்சவன் கூலம் முடுங்கி போட முடியாது.
நீ கண்ணு வச்சே தொய்வாகுது ராதா.
இது டெல்லி சர்ச்சு இல்லடா, இவதான்டா அனகொண்டா.
ஆப்பிரிக்கால ஹோண்டா.
வானே அட்வான்ஸ் கொடுக்குறியானே, இந்த வயக்காட்டு வரப்போட்டவானே. ஓ ஆமாமா வந்துட்டாளா சிங்கம். ஜனனி ஆடியோஸ் உரிமையாளர் உரிமையாளர் மனோகர் அண்ணே மற்றும் தொழிலாளர்கள் சாத்தாம்பத்தி கிராமத்தார்கள் இந்த ஜனனி ஜனனி ரேடியோ உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒண்ணு கொடுத்தே கொடுத்தே. இப்ப தேன் ஓனருக்கு ரோசை வந்துருக்கு ரோசை வந்துருக்கு. தூங்கி கிடந்தாரா நத்திங் துவு. ஏன்னா அந்த மாட்டை நான் ஒரு ஆள் பிடிச்சிட்டு போய் வாடியில் அடைக்க முடியாது அடைக்க முடியாது. மாடு வளர்க்குறதுல ஒருத்தன் சூப்பரா இருக்கேன் சூப்பரா இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு தான் அவன் அனாதையா சாக போறேன்.
ஐயோ யாரு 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 யாரு?
விஜி எத்துப்பல்ல பிடிங்க போறேன் ஒரு அளவு ஒருத்தன் வரையா பாரு, ஆளு பாடியும் கிடையுமா.
ஏங்க அப்படி சொல்றீங்க? யாரு
நானாவது உன்னை விட்டு போயிருவேன், நுழைஞ்சு நூலாம்படம் வரைக்கும் போவேன்.
அவர் என்ன பண்ணுவாரு? அது பவுடர் போட்டதுல இருந்தே குரு குருன்னு செல்லுல சீன் படத்தை பார்த்துட்டு என்னைய பார்த்துட்டு உட்காந்துருக்கு கேரகம்.
நட்சத்திரம் பங்களா நிக்காதடி எங்கெல்லாம் விதவிதமா சேலை கட்டி முள முள மாமல்லி ஓடுவது வார் குதிரை இது போடுவது குதிரை நெஞ்சுக்குள்ள சிங்கருந்தா நின்னா பாரு இதுல.
Very very dangerous man.
இந்த தண்டி தூர்ல அந்த ஓனை ஏறிட்டானே
ஏங்க வாய கொண்டு எதுக்குள்ள விட்டீங்க?
ப்ரோ. நான் ஆம்பளை ப்ரோ.
தள்ளுங்க. ஏங்க உங்க வாய கொண்டு எதுல விட்டீங்க? கிழவி
அதுக்குள்ள அதுக்குள்ள விட்ட மாதிரி இருக்கா?
ஐயோ
அதுக்குள்ள தானே விட்டு விட்டேன்.
எனக்கு தூங்கிட்டனா?
ஐயோ இது நல்லா
நான் தூங்கிட்டனா? ஐயோ என் கற்பு என் கற்பு என் கற்பு என் கற்பு என் கற்பு.
அத உன்கிட்ட வந்து மைக்கு கூட நரம்பா இல்லையாடா. இந்த நிலைமை தான்டா உனக்கும் கண்டாளி மேனே. எனக்கு அது சின்னம்மா வேணும்டா. அனாதையா சாகிறதுக்கு நீ வழி இல்லடா.
அண்ணன் இந்த கருப்பு எங்க விக்கிறாங்க?
கருப்பு அந்த செருப்பு எடுங்க, ரெண்டு பேர்த்தையும் அடிக்கிறேன். ஏ இங்க வாடி, உன் உடம்புக்கு இந்த செய்தி வெடி சோடியா.
ஏங்க சிறு துரும்பும் பல்கொத்த உதவுன்னு சொல்லுவாங்கல்ல, கிழிச்ச குத்திக்கிட்டு செல்ல வீணா போய் கிடக்கு.
நல்லா குத்து நல்லா குத்து நல்லா.
அண்ணா கத்து.
மருதமணி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா காலண்டர் போட்டுருவோமா?
இது
அம்மா
எதுக்கு இதை அவுத்துட்டு கூட நில்லுங்களே முண்டமா. ஏலே நப்பம் முண்டம்.
கோவப்படாதீங்க, நாங்க ரெண்டு பேரும் செய்யறது நீங்க நல்லா நக்குவீங்களா?
புருஷன் கூட அப்படி செஞ்சிருக்க மாட்டான்டா.
ஐயோ, இதோட நாலு தடவை கட்டி பிடிச்சிட்ட மருதமணி.
நான்
அமுல் பேபி அடிக்காதீங்க, அமுல் பேபி அடிக்காதீங்க, என் செல்ல குஞ்சு அடிக்காதீங்க, என் அமுல் பேபி அடிக்காதீங்க, என் பொச்சு குட்டி அடிக்காதீங்க.
யானைய எலி செய்யணும்னு நினைச்சான்.
ஐயோ, அவர் கையில செய்யறாரு.
அருணே
இந்த பாரு, இவன் ரீப்பொருளை டெல்லு போடுறேன், அவன் நிலைய திறந்து ஆட்டுறான்.
அப்பா,
எவ்வளவு டைட்டா இருக்கு.
ஐயோ,
வாங்க அண்ணே, உங்களுக்கு நிலைமை தெரியல. ஏழு பேர் செத்துருக்காங்களாம்.
எட்டாவது ஆளு சாவ ரெடியா இருக்கு.
ஏ இதுல எல்லாம் பேர் மகள் கிடைக்கும். ஒண்ணு சண்டையில தகவல் இல்லை.
ஐ, நிறைய அதுல செத்துருப்பாரு இருக்கு.
சொல்ல
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க,
அண்ணே ஒண்ணு சண்டையில சாவனு.
இல்லைங்க.
அட ஏன் இந்த பாடு படுத்துறீங்க? நீங்க சொல்லுங்க. அப்படி மிதிக்காதீங்க, அது எனக்கு உரிய இடம்.
ஏலே அவனே மாத்திரை ஓட தாண்டி ஒண்ணுக்கே இருக்கேன். பிரைத்திரிப்பேன் மகளே, என்ன உரிய இடம்?
ஏ, எனக்கு ஒரு சந்தேகம், நீ பின்னாடி பிடிக்கிற, முன்னாடி பிடிக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க?
பெரிய தேவ ஹோட்டல்ல எண்பது ஏக்கர் பிளாட் வாங்கினேன், கல்ல புடுங்கி விட்டேன். ஏ அந்த கிழுக்கு அவுத்தவன்ட்ட கொடு.
ஐயோ, இது என்னது என்னது என்னது?
ஏய் உனக்கு ஒரு டேஸ்ட் இல்லையாடி?
ஏ
கேசரி பவுடருமா
பரவாயில்லைங்க, அவரு தொழிலுக்கு நான் அடிமை.
கேட்க ஒரு தானே கடை.
ஏங்க, உங்க தொழிலுக்கு நான் அடிமை. நீங்க நல்லா செய்வீங்களா?
ஐயோ ஐயா,
எவ்வளவு நேரம் செய்வீங்க?
ஆனா முக்கால் நேரம் ஆகும். அங்க ஒண்ணு முடியும்னா
அதனாலதான் உன் முகம் எப்படி இருக்கா?
அங்க ஒண்ணு இல்லைன்னா குண்ணு வந்து நக்கிருச்சு.
செத்துருவீங்களா அதோட?
உங்க அப்பா அம்மா என்னை நம்பி தாண்டா அனுப்பியிருக்காங்க. அவ தொடைய தூக்குனா இல்லம்மா மலை உச்சியில பூத்த
அப்ப நீ முன்னாடியே பாத்து.
ஆமாமா, அவர் வந்தது பின்னாடி பார்த்தாரு, நீங்க முன்னாடி பாத்தீங்க.
ஐயோ விஜி,
ஐயோ மருதமணி, மருதமணி, நான் வந்ததே உங்களுக்காக தான் வந்தேன். இல்லைன்னா எனக்கு இன்னைக்கு எத்தனையோ இடத்துல கூப்பிட்டாங்க, யாருக்கிட்டையும் நான் போவே இல்லை.
மச்சேன் அச்சேன் அச்சேன்
நான் உங்களுக்காக தான் வந்தேன். கொஞ்ச நேரம் இருங்க, பேச விடுங்க. ரெண்டு பேரும் லவ்வர்ஸை பிரிக்காதீங்க, நீங்க பேசுங்க. நான் உங்களுக்காகவே வந்தேன். நீங்க இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை. நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன்.
நீ வாழ்க்கையில எனக்கு உனக்கே இல்லையே
ஐயோ, அப்படி வேண்டாம் போ.
அக்கா
என்ன தம்பி,
மச்சான்.
இருடா.
என்னப்பா என்னப்பா கூப்பிட்டியா?
விஜய், இன்னைக்கு நீ வர்றீங்கன்னா நான் இன்னைக்கு ரெண்டு மாத்திரை ஓட்ட வந்திருக்கேன்.
பத்தாது பத்தாது,
ரெண்டு மாத்திரையும் காணாதா? ரெண்டு மாத்திரை மூணு மணி நேரம்ல சொன்னாங்க.
ஐயய்ய, மூணு நிமிஷம் கூட இருக்காது. ஐயோ ஆரம்பிச்சுட்டாங்கடா.
பொழந்துருவேன். அதே தெரியுது உனக்கு என்ன, நீ எதுக்கு அடிக்கிற?
ஏ ஏ அடிச்சுக்காம ஒவ்வொருத்தரா பண்ணுங்க.
இல்ல வயக்காட்டுக்காரங்களே பேதா வந்துக்கிட்டாங்க. இவன்
நான் நீங்க செய்யுங்க, நான் அவனை மதிக்க மாட்டேன். நான் உங்களுக்காக தான் வந்தேன்.
மகராஜி உன்ன மாதிரி மகராஜி இருந்தா ஆம்பளைக்கு எவனுக்குமே கஷ்டம் வராது.
ஆமா ஆமா. ஐயோ என்னாச்சு வாயில?
புள்ள இருந்து ரெண்டு கட்டி வந்து விழுந்துருச்சு.
அது வேற ஒண்ணும் இல்ல, உன்னை பார்த்தோன்னு எச்சி புளுத்து
ம்
தலைவா
எம்பி எம்பி வருதா?
சொன்னாங்களே இது வடியும் உன்னை பார்த்தோன்னு பூராமே உனக்கு விஜி.
ஐயோ நிஜமாவேவா? இது மாதிரி மத்த பொம்பளை கிட்ட சொல்லக்கூடாது.
இந்த ஒரு ரூபா சில்லற கிடக்கு வர பிச்சைக்கார கோயில போயிட்டு கம்பெனி கொடுத்துருக்கு.
என்ன ஒரு ரூபாய் காசுக்கு
சல நல்ல கடந்து வாடி புள்ள, தண்டல் பேட்டைய தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி புள்ள, போது போவோம் புதுக்கோட்டை. என் கண்ணு பற்றும்.
களமாடு மூணு களமாடு ஒண்ணு
ஏறு
நல்லா ஏறு.
ஏறத்தான ஏறத்தான போனேன். இப்ப அவங்களும் எதுக்கு நீ இது புடிச்சிட்டு மாட்டோம் இல்ல, புடிச்சு இழுத்து விட்டுட்டான். அப்புறம் என்ன ஏறுன்றவ
என்ன உங்க மண்ட மயிர் இப்படி இருக்கு?
மண்டம் வயிறு எனக்கு மட்டும் அப்படி இருக்கு. உனக்கு மண்டம் இருந்தா ஏதாவது சொல்ல ஒரு இடம்
சண்டை போடாம செய்யுங்க.
தலைவா, எங்க இருந்த தலைவா?
ரொம்ப போன
ஏ இதே வேலையாதான் இருப்பியா?
கொண்ட
மயிலுக்கு பிறந்தவளா இருப்பா, பிறந்தவளா இருப்பா.
இத்தனை நாள் நீ எங்க உடனே அவன் நாலு வாரம் புடிச்சுக்கிட்டு ஊருக்கு போனேன்னு சொல்ல ரெண்டு வாரம் பேசி முடிச்சு வந்திருக்கீங்களா?
இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
அடிக்குது குளிரு, அடிக்குது தகுரு, முல்லை பூவடி,
ரொம்ப தேடுது.
கம்பை போல
கட்ட பொம்மை.
ஏலே அது எதுக்குற பொழுதனைக்கு கலட்டி விட்டவனை முண்டமா ஆக்கடா.
அவுத்து விட்டுருங்கிற.
ஐயா
அவளை ஆக்க சொன்ன அவசரம்.
நல்ல வேளை நான் தப்பிச்சப்பா, பாவாடை டைட்டா இருக்கு.
விச்சி விச்சி ஓன் டவுசர் என்னன்னு அவரு
ஏன் டவுசர் சிகப்பு கலர் பாக்குறியா?
கஞ்சன்ராம்.
என்னது
என்ன என்ன என்னாச்சு?
ஏய், ஒரு மொட்டை வந்தா கொடுங்க.
என்னது மொட்டை? என்னது மொட்டை அருவாவா?
மொட்டை ரூபா. நான் இவனோட கழுத்தை தொங்க விட்டு ஓட்டி போடுவோம்.
ஏங்க
இது என்ன பாட்டு பாடு, என்ன கஞ்சியை காணோம்.
கும்தல கடி கும்தல கடி பாட்டு இந்த குப்பி புரண்டு கோட்டு குட்டிகளே. கும்தல கடி கும்தல கடி பாட்டு.
எங்க போறீங்க? ஐயோ ஐயோ, ஊசி போட்ட மாதிரி வலிக்குதே.
காலை கல்லு மாதிரி அடிக்குதடி இது.
தெரியுதா? இனிமே மோதுவ.
நீ நம்பி வந்தவோ நீ
ஐயோ, அவர் எங்கெங்க போயிட்டாரு?
அண்ணே உதயம் போது எம்புதானே.
நீ எங்கே என் அன்பே,
ஐயோ
நீ இன்று நான் உங்க
என்னை நம்மளெல்லாம் நீ அந்த வேலை செஞ்சாகணும்.
வேற வழியில உங்க ரெண்டு பேரும்
என்ன என்னடா செய்யணும், என்ன செய்யணும்? அண்ணே சொல்ல வருதுண்ணே, சொல்லட்டுமே. ஏன்னு அண்ணனை தடுக்கிற?
அடிச்சுக்காதீங்க, அடிக்காம செய்யுங்க.
அந்த பிள்ளையே செய்யற உனக்கு என்ன
வட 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 பையா, நான்
இறங்குடா.
ஏய், காதுல செய்யற மருதமணி.
இறங்குடா.
அதுதான் கொஞ்சம்
ஏய் ஒரு மாதிரி இருந்தா எவ்வளவு
ஐயா, அவர் வேற நேரத்துல செய்ய. ஏய், இறங்குங்க.
தலையில செய்தானா கொஞ்சம் இறங்குப்பா. டேய்
இருப்பா, ஏ இருப்பா இருப்பா.
இறக்கி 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 விடு.
ஏய் அருளு. ஐயோ ஐயோ
இல்ல இன்னும் வேலை முடியும்,
ஐயோ மூச்சு திணறா.
ஏய் ஏய், இறங்குயா. ஏய் ஏய்,
வேலை முடியலடா.
இறக்குங்கடா இறக்குங்கடா. அடே இந்த காலை இழுச்சு போயிடா வெண்ண. ஏய் இங்கிட்டு போலடா.
ஐயோ, கொரக்குழி பிடிச்சிருச்சா? ஐயோ, ஊருக்காரங்கிட்ட சாமி கத்து வாங்குங்கப்பா.
ஏத்தா ஓ இங்க வாத்தா. ஓ எறும்பு சாவிச போடுத்தா. ஏழை இந்த இவனை முத மண்ணெண்ணெய் ஊத்தி எறிடா. அவன் தான்டா பின்னவன், என்ன ஏன்டா இருக்கிற மயிறு?
மருதமணி, என்ன நினைப்புல காதுல செஞ்சீங்க?
அப்பாடிய வேலை முடிஞ்சுப்பா.
முடிஞ்சுச்சா? எந்திரிச்சு குளிச்சுட்டு வா, போ.
தம்பி நல்லா நல்லா இருந்துச்சு.
நீ உள்ள வாடா கண்டங்கர்.
எந்திரிங்க, எந்திரி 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 எந்திரி.
அது உள்ள போய் எந்திரிக்க சொன்னேன்டா, அவ்வளவு சீக்கிரமாவா இருக்கு? வாங்க அண்ணே வாங்கண்ணே. உங்களுக்கு போன் பண்ணானா? பண்ணிருக்க மாட்டேன்.
செந்தட்டியா
பலாக்கோட்டை சந்தடிய காணா.
அது இல்லடா, தேவ ஓட்டை.
தேவகோட்டையா? ஐயோ தம்பி, இதை படிச்சிரு தம்பி.
யாருக்கோ ஒருத்தருக்கு போடுங்க. யாருக்கு?
துண்டு நீதான் போடுறேன்னு சொல்லி அப்புறம் எதுக்கு இந்த பேப்பரு?
ஏய் சொல்ல நீங்க வேண்டாம், நான் சொல்லி தரேன். தேவ ஓட்டை
படிக்க தெரியுமா?
தேவகோட்டை காராச்சேவு
காராச்சே இல்லடா, நானே படிக்கிறேன். அது என்ன பூரா சொந்தக்காரங்கடா. தேவகோட்டை டிவிக்கு நகர செயலாளர்
டிவி கேவா?
செந்துரான் சார்பாக மருதமணிக்கு போண்டாங்க.
தேவகோட்டை டிவிகே நகர செயலாளர் செந்தூரான் சார்பில் மருதமணிக்கு போண்டாவடை.
ஐ, போடா வரையா. அது ஏன் அவரு வாங்கி தர்றாரு, நான் தர மாட்டேனா?
ஓட்டு இருக்கா? ஆமா, நானும் கொஞ்சம் மறந்த விட்டு ஓட்ட ரெண்டு போண்டா ஒரு வடை இருந்துச்சு. அதான் பொன்னாடை பொறுத்து எனக்கு கௌரவப்படுத்திருக்காரு.
பொன்னாட
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
மகானே என் தந்தி மரம் தந்தி மரம்
பாகாலே
எடுப்பா பெரிய உன்னிகிருஷ்ணன் பாட்டை பொழந்துருவார்.
கிராமத்தின் அவர்தான் ஓனர் மகராஜே, அவர்தான் படி அளக்கிறவர். எனக்கு படி அளக்கிறவர் அவர்தே. ஒரு நாளைக்கு டாட்டா சும்மா அனுப்புவாரு, ஒரு நாளைக்கு லாரியை அனுப்புவாரு, ஒரு நாளைக்கு பதினாறு பேர் வண்டி. இந்த வண்டி தான் பெரிய வண்டி. நம்ம ஆடுக்கு மெதுவா போய் மெதுவா வரலாம்.
வண்டி புகை தெளிச்சுன்னா என்னண்ணே பண்ணுவ?
ஃபர்ஸ்ட் கயிறுலயே மெதுவா கொண்டு போய் ஓனர்கிட்ட சேர்த்துருவேன்.
ஏய் கம்பு கூட்டுல பவுடரை போட்டுக்கிட்டு அரைஞ்சே வருவேன்.
வேணுமா? வாட அடிக்குதா?
வண்டியை நிப்பாட்டியாச்சு. இன்னும் வந்து நாளைக்கு எடுத்து ஓட்டுவேன். இன்னும் ஓனர் தான் பாத்துக்குவாரு.
விஜய்
என்ன ராதா?
உன்னை தொடும்போது எப்படி இருக்கு?
நெறிஞ்சு முள்ளா குத்துதான்.
அவன் ஏன் ஓட ஓட வர்றேன்
அவரு ஊட ஊட செய்வாரு.
ஐயோன்ற. நாங்க ரெண்டுமே அடுத்த முன்னாடி தடவிட்டு இருக்கோம்டா. லீஸுக்கு எடுத்து வந்திருக்கேன், நாலாயிரத்தி முந்நூறுரூவா வாடகை.
அவ்வளவுதான். இன்னொரு எழுநூறு ரூபா சேர்த்து கொடுங்க.
வால்ட்டி போச்சுன்னா அவ்வளோதான், புதுசு போட்டு தர சொல்லுவாங்க.
ஏங்க அடுத்த வருஷம் எழுநூறு ரூபா சேர்த்து தரீங்களா? இல்ல கொஞ்சம் கூட்டி கொடுங்களேன்.
அவங்க நம்ம நம்மன்ட்டு போயிடுவாங்க. கடைசியில புழக்க வாங்குறது நான் தான். அடி எல்லாம் எச்சி புத்தியில தானே வந்திருக்கேன் நாடகத்துக்கு. விஜி உன் வீட்டுக்கு
என்ன ராதா?
குதி என்ன கிளம்பு குதி.
அண்ணா, இத நான் என்ன செய்யணும்?
என்ன செய்ய முடியாது தலைவா. தலைவா நம்ம ரெண்டு பேர்ல இன்னும் நம்மள மாதிரி இன்னும் இருநூறு பேர் இருந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்.
ஐயோ இருதான் நான் அந்த நீக்கிறோக்கு
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்? கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டளை களி
நான் தான்.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சண்டை சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரியமத கூட வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூட வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
நீங்க பாருங்க.
சொல்லுலே சொல்லுலே.
எதுக்குடா புரட்டாசி?
ஐப்பசியில
புரட்டாசில பெருமாளுக்கு சொந்தமான மாதம்டுவாங்க. அங்க அப்பத்தே ஒண்ணும் பண்ண முடியுமே. புரட்டாசிக்கு அதுக்கு தானே சொல்றியா?
தொட்டு பாரு.
ஐயோ
மாசி மாசம் ஆளான பொண்ணு அவன் உனக்கு தானே. மாலை எண்ணி நான் காத்திருந்து அவன் உனக்கு தானே.
ஐயோ வெறி கொண்டு போச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாருயா.
கட்டி பூட்டி கட்டி பூட்டிடா கண்ணாலா கட்டப்படி கட்டி பூடிடா.
ஐயோ
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கட்டப்படி கட்டி பூடிடா. என்ன
மிக அதிகம் கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில்.
ஆ
ஐயோ
நண்டு குடிச்சா சூம்புவீங்களா?
அவரு நண்டு பிடிக்கல.
நீங்க போய் குளிச்சுட்டு வாங்கக்கா.
இந்த வந்துட்டேன்.
அண்ணே, இதுதான் செக்ஸ் படமா அண்ணே?
நான் வளகாப்பு வர்றேன், முந்தி வந்துட்டேன்.
உள்ள அவர் பாத்துக்கிட்டு இருந்தாரு, அதை மேடையில செஞ்சுட்டாரு. மருதமணி செல்லுல அதானே பாத்தீங்க?
மச்சான் வாங்க மச்சான், உங்க பிள்ளைய நான் தூக்கி போட்டு வளர்க்கணும். என்ன உங்க பிள்ளை வளர்க்கும் போது டாக்டர் செத்துருவாங்க. ஏழை மொத்தம் என்ன
தம்பி ராதா அவர்களே, ஏன் முகம் கலக்கமாகி விட்டது?
தம்பி இல்லடா.
நம்ம செஞ்சதை பார்த்து அவர் கிறங்கிட்டாரு.
ஏன் கருங்கலத்தை முனி அடிச்சிருச்சு. என்ன செஞ்சாவை கொடுத்து கழுப்பு கழிச்சாதான்டா வரணும்.
தூத்துக்குடி கொத்தனாரி,
ஐ
ஏய் பாட விடுறா.
பாருங்க, நீங்க பாருங்க.
என்ன தம்பி
தூத்துக்குடி கொத்தனாரி,
தூக்கி போட்டு
பக்கத்துல பாம்பு.
ஐ நல்லா இருக்கும், ஐ நல்லா இருக்கும், ஐ நல்லா இருக்கும்.
விஜி
குத்துராண்டி குத்து.
நல்லா போட்டுக்கிட்டு
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடிய குத்துராண்டி.
நீங்க பாருங்க.
சொல்லுலே சொல்லுலே.
எதுக்குடா புரட்டாசி?
ஐப்பசியில
புரட்டாசில பெருமாளுக்கு சொந்தமான மாதம்டுவாங்க. அங்க அப்பத்தே ஒண்ணும் பண்ண முடியுமே. புரட்டாசிக்கு அதுக்கு தானே சொல்றியா?
தொட்டு பாரு.
ஐயோ.
மாசி மாசம் ஆளான பொண்ணு அவன் உனக்கு தானே. மாலை எண்ணி நான் காத்திருந்து அவன் உனக்கு தானே. நீராட ஆளான பொண்ணு அவன் உனக்கு தானே. மாலை எண்ணி நான் காத்திருந்து அவன் உனக்கு தானே.
ஐயோ வெடி கொண்டு போச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாரியா.
கட்டி பூட்டி கட்டி பூட்டிடா கண்ணாலா கட்டப்படி கட்டி பூடிடா.
ஐயோ
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கட்டப்படி கட்டி பூடிடா. என்ன
மிக அதிகம் கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில்.
நண்டு குடிச்சா சூம்புவீங்களா?
அவரு நண்டு பிடிக்கல.
நீங்க போய் குளிச்சுட்டு வாங்கக்கா,
இந்த வந்துட்டேன்.
அண்ணே, இதுதான் செக்ஸ் படமா அண்ணே?
நான் வளகாப்பு வர்றேன், முந்தி வந்துட்டேன்.
உள்ள அவர் பாத்துக்கிட்டு இருந்தாரு, அதை மேடையில செஞ்சுட்டாரு. மருதமணி செல்லுல அதானே பாத்தீங்க?
மச்சான் வாங்க மச்சான், உங்க பிள்ளைய நான் தூக்கி போட்டு வளர்க்கணும். என்ன உங்க பிள்ளை வளர்க்கும் போது டாக்டர் செத்துருவாங்க. ஏழை மொத்தம் என்ன
தம்பி ராதா அவர்களே, ஏன் முகம் கலக்கமாகி விட்டது?
தம்பி இல்லடா,
நம்ம செஞ்சதை பார்த்து அவர் கிறங்கிட்டாரு.
ஏன் கருங்கலத்தை முனி அடிச்சிருச்சு. என்ன செஞ்சாவை கொடுத்து கழுப்பு கழிச்சாதான்டா வர்றேன்.
தூத்துக்குடி கொத்தனாரி,
ஐ
ஏய் பாட விடுறா.
பாருங்க, நீங்க பாருங்க.
என்ன தம்பி
தூத்துக்குடி கொத்தனாரி,
தூக்கி போட்டு
பக்கத்துல பாம்பு.
ஐ நல்லா இருக்கும், ஐ நல்லா இருக்கும், ஐ நல்லா இருக்கும்.
விஜி,
குத்துறாண்டி குத்து.
நல்லா போட்டுக்கிட்டு
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடிய குத்துராண்டி.
அவர்தான் ஓனர் மகராஜ, அவர்தான் படி அளக்கிறவர். எனக்கு படி அளக்கிறவர் அவர்தான். ஒரு நாளைக்கு டாடா சும்மா அனுப்புவாரு, ஒரு நாளைக்கு லாரியை அனுப்புவாரு, ஒரு நாளைக்கு பதினாறு பேர் வண்டி. இந்த வண்டி தான் பெரிய வண்டி. நம்ம ஆடுக்கு மெதுவா போய் மெதுவா வரலாம்.
வண்டி புகை தெளிச்சுன்னா என்னண்ணே பண்ணுவ?
ஃபர்ஸ்ட் கயிறுலயே மெதுவா கொண்டு போய் ஓனர்கிட்ட சேர்த்துருவேன்.
ஏய் கம்பு கூட்டுல பவுடரை போட்டுக்கிட்டு அரைஞ்சே வருவேன்.
வேணுமா? வாட அடிக்குதா?
வண்டியை நிப்பாட்டியாச்சு. இன்னும் வந்து நாளைக்கு எடுத்து ஓட்டுவேன். இன்னும் ஓனர் தான் பாத்துக்கிடுவாரு.
விஜி,
என்ன ராதா?
உன்னை தொடும்போது எப்படி இருக்கு?
நெறிஞ்சு முள்ளா குத்துதான்.
அவர் ஏன் ஓட ஓட வர்றேன்?
அவரு ஊட ஊட செய்வாரு.
ஐயோன்ற நாங்க ரெண்டுமே அடுத்த முன்னாடி தடவிட்டு இருக்கோம்டா. லீஸுக்கு எடுத்து வந்திருக்கேன், நாலாயிரத்தி முந்நூறுரூவா வாடகை.
அவ்வளவுதான். இன்னொரு எழுநூறு ரூபா சேர்த்து கொடுங்க.
வால்ட்டி போச்சுன்னா அவ்வளோதான், புதுசு போட்டு தர சொல்லுவாங்க.
ஏங்க அடுத்த வருஷம் எழுநூறு ரூபா சேர்த்து தரீங்களா? இல்ல கொஞ்சம் கூட்டி கொடுங்களேன்.
அவங்க நம்ம நம்மன்ட்டு போயிடுவாங்க. கடைசியில புழக்க வாங்குறது நான் தானடி. எல்லாம் எச்சி புத்தியில தானே வந்திருக்கேன் நாடகத்துக்கு. இருடா விஜி, உன் வீட்டுக்கு வர
என்ன ராதா?
விதி எல்லாம் கிளம்புது குதி.
அண்ணா, இதை நான் என்ன செய்யணும்?
என்ன செய்ய முடியாது தலைவா. தலைவா நம்ம ரெண்டு பேர்ல இன்னும் நம்மள மாதிரி இன்னும் இருநூறு பேர் இருந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்.
ஐயோ இருதான் நான் அந்த நீக்கிறோக்கு.
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்? கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டளை தனி.
நான் தான்.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரியமத கூட வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூட வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.